பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு? சொந்தமா அவருக்கு கார் கூட இல்லையா? சொந்தமா நிலம் வீடு கூட இல்லையா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நரேந்திர மோடி அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பிரமாண பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல மூணு கோடியே ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அவர் எவ்வளவு சம்பாதிச்சாரு, இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாரு, பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாருன்னு எல்லா விஷயங்களையும் கணக்கு போட்டு நரேந்திர மோடி அவரு எஸ்பிஐல ரெண்டு கோடியே எண்பத்தாறு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் டெபாசிட் பண்ணிருக்காரு அப்படின்னும், இது அவருக்கு வட்டி வடிவுல நல்ல வருமானத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட எந்த ஒரு பத்திரமும் இல்லையா, அவர் பங்குச்சந்தையில பணத்தை முதலீடு பண்ணலையா. பிரதமர் தேசிய சேமிப்பு திட்டத்துல ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமா டெபாசிட் பண்ணிருக்காராம். நரேந்திர மோடி அவரு எல்ஐசி அல்லது வேறு எந்த நிறுவனத்துக்கிட்டையும் ஆயுள் காப்பீடும் வாங்கலையாம். பிரதமர் அவர்கிட்ட காரும் இல்ல, யாருக்கும் கடனும் கொடுக்கல. நகைகளை பத்தி பேசும்போது அவர்கிட்ட நான்கு தங்க மோதிரம் மட்டுமே இருக்காம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதோட மதிப்பு ரெண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்றாங்க. அசையா சொத்தும் இல்ல. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, தொழிலதிபரா இருந்தாலும் சரி, பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல செல்வத்தோட பெரும்பகுதி உண்மையான சொத்தாவே இருக்கும். ஆனா மோடி அவரு வேறுபட்டவர்னு சொல்றாங்க. அவர்கிட்ட அசையா சொத்தே இல்ல. நரேந்திர மோடி அவரு நிலமற்றவர். விவசாயம் அல்லது வணிகம் என எந்த ஒரு தொழிலும் சொந்தமா பண்ணல. மோடி அவருக்கு சொந்தமா ஒரு வீடு கூட இல்லையாம். மோடி அவருக்கு எந்த கடனும் இல்ல. அவரோட முக்கிய வருமான ஆதாரமே பிரதமரா அவரு பெரும் சம்பளம், வங்கியில டெபாசிட் செய்யப்பட்ட பணத்துக்கான வட்டியும் மட்டும்தான். மாதம் ஒன்னு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. கொடுப்பனவுகள் அவருக்கு கிடைக்குது. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகிருக்கு.